Siruvapuri Thirupugazh. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற அருளாலே. அந்தரியோடுடனாடு சங்கரனோ மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமோ முனிவோரும் எண்டிசையில் உள பேரும் மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர் தோளா. பொங்கு கடலுடனாகம் விண்டு வர இகழ் சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. தண்டரள மணிமார்ப செம்பொன் எழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே.
Going to one.